பிரபல வயலின் கலைஞர் எல். சுப்பிரமணியம், நடிகர் அஜித்குமார், பரத கலைஞர் சோபனா உள்ளிட்டோருக்கான பத்ம விருதுகள் இன்று வழங்கப்படுகின்றன. இந்த ஆண்டு குடியரசு தினத்தை முன்னிட்டு 7 பத்ம விபூஷன், 19 பத்ம பூஷன் மற்றும் 113 பத்மஸ்ரீ விருதுகள் உட்பட 139 பத்ம விருதுகளை மத்திய அரசு அறிவித்துள்ளது. வயலின் கலைஞர் மற்றும் இசையமைப்பாளர் டாக்டர் எல். சுப்பிரமணியம் மற்றும் இரைப்பை குடல் நிபுணர் டி. நாகேஸ்வர் ரெட்டி ஆகியோர் பத்மபூஷன் விருது பெறுகிறார்கள். திரைப்பட நடிகர்கள் அஜித்குமார், அனந்த்நாக், நந்தமுரி பாலகிருஷ்ணா, பரதநாட்டிய நடன கலைஞர் சோபனா சந்திரகுமார், முன்னாள் பிரசார் பாரதி தலைவர் சூரிய பிரகாஷ் ஆகியோர் பத்மபூஷன் விருதினை பெறுகிறார்கள். மத்திய பிரதேச சாலை விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு ரூபாய் 2 லட்சமும் காயமடைந்தவர்களுக்கு 50,000 ரூபாய் நிவாரண நிதியும் வழங்கப்படும் என்று பிரதமர் narendramodi அறிவித்துள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் மந்த்சௌர் மாவட்டத்தில் நேற்று பக்தர்களை ஏற்றிச் சென்ற வேன் பைக் மீது மோதி கட்டுப்பாட்டை இழந்து திறந்தவெளி கிணற்றில் விழுந்ததில் 11 பேர் உயிரிழந்தனர். இதில் 2 குழந்தைகள் உட்பட 4 பேர் பலத்த காயமடைந்தனர். இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவித்துள்ள பிரதமர் மோடி காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாக தெரிவித்தார். பகல்காம் தீவிரவாத தாக்குதல் சம்பவம் குறித்து விவாதிக்க இன்று ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவையின் ஒருநாள் சிறப்பு கூட்டம் நடைபெறவுள்ளது. பகல்காமில் பயங்கரவாதிகள் நடத்திய கொடூர தாக்குதலில் 26 சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டனர். முதலமைச்சர் உமர் அப்துல்லாவின் பரிந்துரையை ஏற்று இதற்கான அறிவிப்பை துணைநிலை ஆளுநர் மனோஜ் சின்ஹா வெளியிட்டுள்ளார். இந்த சிறப்பு கூட்டத்தில் பயங்கரவாத செயலுக்கு கடும் கண்டனம் தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பயங்கரவாதத்திற்கு எதிரான தீர்க்கமான போராட்டத்தை ஆதரிப்பதாக ஜம்மு காஷ்மீர் முதலமைச்சர் உமர் அப்துல்லா கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், காஷ்மீர் மக்கள் பயங்கரவாதத்திற்கும் அப்பாவி மக்களின் கொலைக்கும் எதிராக வெளிப்படையாக குரல் கொடுத்துள்ளதாக கூறியுள்ள அவர், அவர்கள் இதை சுதந்திரமாகவும் தன்னிச்சையாகவும் செய்தார்கள் என்று தெரிவித்துள்ளார். குற்றவாளிகள் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்திய உமர் அப்துல்லா, ஆனால் அப்பாவி மக்கள் இதனால் பாதிக்கப்படாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று கூறியுள்ளார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான தமிழக அமைச்சரவை மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அமைச்சர்கள் செந்தில் பாலாஜி, பொன்முடி ஆகியோர் தங்களது ராஜினாமா கடிதங்களை தமிழக ஆளுநரிடம் அனுப்பியிருந்தனர். இதை ஏற்றுக்கொள்வதாக அறிவித்துள்ள ஆளுநர் RN Ravi 3 அமைச்சர்களுக்கு புதிய பொறுப்புகளை வழங்கியுள்ளார். இதன்படி போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கருக்கு மின்சாரத்துறை கூடுதலாக ஒதுக்கப்பட்டுள்ளது. இதேபோல் பத்மநாபபுரம் சட்டமன்ற உறுப்பினர் மனோ தங்கராஜுக்கு அமைச்சர் பதவி மீண்டும் வழங்கப்பட்டுள்ளது. மனோ தங்கராஜ் பதவியேற்பு விழா இன்று மாலை 6 மணிக்கு ஆளுநர் மாளிகையில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
பயங்கரவாத செயலுக்கு தக்க பாடம் புகட்டப்படும் என மகாராஷ்டிர மாநில ஆளுநர் CP Radhakrishnan தெரிவித்துள்ளார். திண்டுக்கல்லில் ஸ்ரீ அபிராமி அம்மன் பக்தர் குழு நடத்திய ஆன்மீக கருத்தரங்கில் அவர் கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் பகல்காம் பயங்கரவாத தாக்குதல் குறித்து பேசுகையில், கடந்த கால வரலாற்றில் இருந்து எந்த ஒரு பாடத்தையும் பாகிஸ்தான் கற்றுக்கொள்ளவில்லை என குற்றம் சாட்டினார். தற்போது நடந்த பயங்கரவாத செயலுக்கு பாகிஸ்தான் மிகச் சரியான பாடத்தை கற்றுக்கொள்ளும் என்றும் CP Radhakrishnan உறுதிபட தெரிவித்தார். வரும் சட்டப்பேரவைத் தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணி அனைத்து இடங்களிலும் வெற்றி பெறும் என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். திண்டுக்கல்லிற்கு வருகை தந்த மகாராஷ்டிர ஆளுநர் CP ராதாகிருஷ்ணனை சந்தித்த பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். மேலும் தமிழகத்தில் மக்களுக்கு எதிராக செயல்படும் திமுக அரசு அகற்றப்பட வேண்டும் என்று கூறிய நயினார் நாகேந்திரன், வரும் சட்டப்பேரவைத் தேர்தலில் பாஜகவும் அதிமுகவும் எல்லா இடங்களிலும் அமோக வெற்றி பெறும் என தெரிவித்தார். ஈரான் துறைமுகத்தில் நிகழ்ந்த கண்டெய்னர் வெடிவிபத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 40ஆக அதிகரித்துள்ளது. நேற்று முன்தினம் ஈரான் பந்தர் அப்பாஸ் துறைமுகத்தில் நின்ற ஒரு கண்டெய்னர் பயங்கர சத்தத்துடன் வெடித்து சிதறியது. இதில் 4 பேர் உயிரிழந்ததாகவும் 400 பேர் வரை படுகாயமடைந்ததாகவும் முதல்கட்ட தகவல் வெளியானது. இதில் மேலும் பலர் உயிரிழந்ததால் பலி எண்ணிக்கை 40ஆக அதிகரித்துள்ளது. இச்சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். விசாரணையில் ஏவுகணை உந்து சக்தியை உருவாக்க பயன்படுத்தும் ரசாயனம் வெடித்தது தெரிய வந்துள்ளது. IPL cricket தொடரில் தில்லியை 6 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி பெங்களூரு அணி புள்ளிப்பட்டியலில் முதலிடத்திற்கு முன்னேறியது. IPL தொடரின் 46வது போட்டி தில்லியில் நடைபெற்றது. இதில் முதலில் பேட்டிங் செய்த தில்லி அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் விக்கெட் இழப்பிற்கு 162 ரன் எடுத்தது. இதனைத் தொடர்ந்து 163 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பெங்களூரு அணி 18.3 ஓவரில் 4 விக்கெட் இழப்பிற்கு 165 ரன் எடுத்து வெற்றி பெற்றது. இதனால் பெங்களூரு அணி 6 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று புள்ளிப்பட்டியலில் முதலிடத்துக்கு முன்னேறியது.